இந்த வார saregamapa காம்படிஷன் ப்ரோக்ராமில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்த போது எப்படி போன வாரம் வந்து சுஷாந்திகா வந்து எடுத்த உடனே ஆரம்பித்தாங்களோ அந்த மாதிரி ஸ்ரீஹரி இந்த செகண்ட் பிளேஸ் வந்ததுக்கப்புறம் மதுரைக்கு போகாத ஆரம்பித்தார். ரொம்ப அட்டகாசமாக பண்ணார். அவர் ஃபைனல்ஸுக்கு தயாராகிட்டு இருக்காருன்றது வந்து இந்த பாடல் பாடிய முறையிலே தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேக் வந்து தண்ணி தொட்டி தேடி வந்த தண்ணி குட்டி நான் அந்த பாட்டை பாட வந்தார். அவருக்கு ஜேசுதாஸ் பாடல்கள் வந்து அவர் ஈஸியாக செட் ஆனா கூட ஏனோ இந்த பதட்டமோ தெரியல, இந்த பாட்டில் வந்து அவருக்கு சில சில இடத்துல வந்து பிசுறு தட்டி போச்சு, சில இடத்துல பிச்சு விட்டு போச்சு. சில இடத்துல நல்லா தான் பாடினாரு. ஆனால் அந்த பிசுறு விட்டதுனால இல்லாமல் அவருக்கு வந்து கோல்டு கூட கிடைக்காம போனது எனக்கு சின்ன வருத்தம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதீபா பூவரசம்பூ பூத்தாச்சி பாட்டை வந்து பாட ஆரம்பிச்சாங்க. யூஸ்வலாக அந்த பாட்டு பாடும்போது நமக்கு ராதிகாவுடைய இன்னசென்ஸான முகம் ஞாபகம் வரும். அந்த பாட்டு மாதிரியே பிரதீபாவோட முகமும் இன்னசென்ஸாக இருக்கிறதுனாலையும் அவங்க பாடின விதமாகட்டும், அந்த பாட்டை எடுத்துக்கிட்ட விஷயமாகட்டும், அது வந்து அந்த பாட்டை வந்து அவங்க ப்ரெசென்ட் பண்ண விதமாகட்டும் ரொம்ப அற்புதமாக பாடினாங்க அந்த பாட்டை. அவங்களுக்கு வந்து கோல்டு கொடுத்தது உண்மையாகவே ஒர்த்தான விஷயம்தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அருண் வந்து இந்த வாட்டி வந்து ஒரு செம்ம குத்து பாட்டை செலக்ட் பண்ணாரு. முக்கியமாக சிங்காரி சரக்கு பாட்டு. சிங்காரி சரக்கு பாட்டை வந்து பாடுறது வந்து கேட்கும்போது நல்லா இருக்குமே தவிர அது சில இடங்களில் பாடுறது ரொம்ப கஷ்டன்றது வந்து கார்த்திக்கும் சரி எஸ்பிபி சரண் சரி அங்கே பாடும்போதே ஒத்துக்கிட்டாங்க. அந்த இடத்த தாண்டி அவர் மிக சிறப்பாக பாடினாரு. அவர் மிக சிறப்பாக பாடினதுனால வந்து சிங்கார சரக்கு வந்து ஒரு சின்ன சங்கதியை விட்டுட்டாரு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கோல்டு கொடுத்தது தான் வந்து நடுவருடைய ஒரு பெருந்தன்மைன்னு ஒத்துக்கணும் நம்ம. அதே போல பார்த்தீங்கன்னா சின்னுக்கு வந்து வராக நதிக்கரை ஒரு பாட்டு பாடினாரு. யூஸ்வலாக இந்த மாதிரி ஹை பிச் சாங்ஸ் வந்து அவர் ரொம்ப நல்லா பாடுவார். அவர் அந்த பாடினதை வந்து கொஞ்சம் சின்ன சின்ன இடத்துல வந்து விலகி போய் அவர் என்ன சொல்றதுன்னா அந்த அந்த பாட்டை வந்து சில இடத்துல வந்து சுதி கொஞ்சம் லைட்டாக அங்கேருந்து விலகி போய் வந்தாலும் கூட அவருக்கு கோல்டு கிடைக்காததுக்கான காரணம் வந்து அந்த இடத்த வந்து ஒழுங்காக பாடாதனால தான் அவர் கிடைக்கலன்றது விஷயம். அப்புறம் ஹரீஷ் வந்து தூளியிலே ஆட வந்த வானத்து மின் விளக்கிய பாட்டை பாடினாரு. அந்த பாட்டு மிக அற்புதமாகவே பாடினாருன்னு தான் சொல்லணும். ஆனால் என்னன்னா அவருக்கு வந்து அந்த பாட்டை வந்து கோல்டுக்கான பாட்டான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக அது கோல்டுக்கான பாட்டு கிடையாது. அறிவழகனுக்கு என்னவோ தெரியல, கொஞ்ச நாளாக வந்து அவர் எந்த பாட்டு பாடினாலும் குரல் உடஞ்சி போய் வந்து இந்த வயசுக்கு வந்த பையன் திடீர்னு குரல் உடஞ்சிரும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு குரல் உடையுது, பிசுறு தட்டுது. ஆனாலும் வந்து இந்த பாடலை கொஞ்சம் நல்லாவே பாடினார் அவர். சோழ பசங்களே பாடின வந்து நல்லா ஃபீல் பண்ணி தான் பாடினாரு. பட் எக்ஸப்ஷன் இந்த பாட்டு. இந்த சனிக்கிழமை எபிசோடு இந்த மாதிரி முடிஞ்சிச்சு. ஞாயிற்றுக்கிழமை எபிசோடு ஸ்டார்ட் பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா இத்தனை பேர் பாடி கோல்டு வாங்கியிருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமையில யார் யாரெல்லாம் பாடணும் பாக்கி இருக்குன்னு பார்க்கும்போது சுஷாந்திகா இந்த வாட்டி வந்து செண்பகமே செண்பகமே பாட்டை வந்து ரொம்ப அற்புதமாக பாடி எடுத்துன்னு வந்தார். அந்த பாட்டு பாட ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா டார்லிங் சிவானி ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு ஓப்பன் த்ரோட் வாய்ஸில் வந்து அந்த கண்டா வர சொல்லுங்க பாட்டை வந்து பாடினது வந்து அட்டகாசமாக பாடினாங்க. இருந்தாலும் ஒரு கோல்டு கொடுத்தாங்க. கோல்டு கொடுத்ததுக்கும் சொல்லிட்டு ஆனால் கொஞ்சம் ஃபீல் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னது வந்து என்னால் ஏதோ ஏற்றுக்க முடியல. எனக்கு என்னமோ ரெண்டு பாட்டுக்கு நடுவில் வந்து பெருசாக ஒரு வித்தியாசம் தெரியல. இவங்க பாடினதுக்கும் ஒரிஜினல் சிங்கர் பாடினதுக்கும் ஆனதுல வித்தியாசம் தெரியல. அதை தாண்டி நடுவர்களாக அவங்க வந்து ஃபீல் பண்ணது மேபி இவங்க உடனடியாக நம்ம வந்து அந்த டாப் ஃபைவ்ல உட்கார வச்சிட்டோம்னா டிஆர்பி குறைஞ்சிரும்னு நினச்சாங்களா என்னன்னு தெரியல. அதனால இருக்கும்னு நான் தோணுச்சு எனக்கு. அதுக்கப்புறம் பாடின இனியாவுடைய ஆட்டமா தேரோட்டமா பாட்டு வந்து ரொம்ப நல்லா பாடினாங்க. குறிப்பாக அவங்களோட வாய்ஸ் மெல்லிசான வாய்ஸும் பொன்லதா வாய்ஸுக்கு வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக சூட் ஆகுது. ஆனால் இந்த இடத்துல நிறைய இடத்துல பிச்சிங் விட்டார் அந்த இந்த இந்த பாட்டு பாடும்போது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு மார்க் தான் கொடுக்கப்பட்டது. அது கரெக்டான முடிவும் கூட தான் சொல்லணும் நான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து பாடின பவித்ரா பாடின பாடல், அவங்க வந்து இந்த பாடலை வந்து பாடும்போது ரொம்ப அற்புதமாக பாடினாங்க. எள்ளுவாய பூக்களே பாட்டை வந்து பாடினாங்க. எள்ளுவாய பூக்களை பாட்டை பாடினது வந்து சைந்தவி. சைந்தவி பாடின பாட்டையே அவங்க அங்கே பாடினதுன்றது வந்து மிக அற்புதமான ஒரு பாடல். மிக நன்றாகவே பாடினாங்க அந்த பாட்டை. அந்த பாட்டுக்கு அவங்களுக்கு கோல்டு கொடுக்காது கொடுக்காம இருந்தால் தான் ஆச்சரியம். ஏன்னா ரொம்ப பர்ஃபெக்ஷனாக நல்ல எமோஷனோட நல்ல ஃபீலோட பாட்டு பண்ணாங்க அந்த பாட்டை. இன்ஃபேக்ட் சைந்தவிக்கு முன்னாடி பாடி சைந்தவியே அந்த பாட்டு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு பாராட்டு கிடைக்குதுன்றது தான் மிகப்பெரிய கோல்டோட பெரிய விஷயம். ஸோ அந்த பாராட்டு கிடைச்சது. நல்ல காலத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஜி தமிழில் வந்து கொஞ்சோண்டு யாராவது லைட்டாக கண் கலங்கினா அதை வச்சு எப்படியாவது மேனிபுலேட் பண்ணி பெருசாக இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்காவது ப்ரோக்ராம் பண்ணுவாங்க. இந்த வாட்டி இந்த இந்த பாட்டை பாடின உடனே நல்லா பாடின உடனே கண்ணை மூடி லைட்டாக கொஞ்சம் கண்ணு கலங்கினாங்க பவித்ரா. உடனே அவர் வீட்டுக்காரர் பேரை கேட்டு கண்ணு மணியே பவித்ரான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கார பையன் சேர்த்து சொல்லி நல்லா அழ வச்சு அவங்க அழக ஆரம்பிச்சோன்னா எல்லாரும் அழக வச்சு அதுக்கப்புறம் வந்த காம்படிஷனில் வந்தவங்க எல்லாருக்குமே அழுக வச்சு எல்லாரும் அவங்கள பேச வச்சு ஒரு பத்து நிமிஷம் அந்த அழுக வச்சதுலேயே ஓடிட்டாங்க அவருக்கு. அதுக்கப்புறம் பாடின வாரம் வந்த சபேஷன் அட்டகாசமாக பாட்டு பாடினார்னா அப்படி ஒரு பாட்டு பாடினாரு. உசிரே போகுது உசிரே போகுது அந்த பாட்டை பாடினாரு. கார்த்திக் பாடின பாட்டு உண்மையாக சொல்றேன், கார்த்திக் எழுந்து நின்று கை தட்டினது வந்து இந்த பாட்டுக்கு அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு பாராட்டுன்னு தான் சொல்லுவேன். அவ்வளோ அற்புதமாக பாட்டு பாடினாரு. இந்த பாட்டில் இந்த ப்ரோக்ராமில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஆரம்பிச்சதுலேருந்து இன்றைய வரைக்கும் அத்தனை காம்படிஷன்லையும் அவருக்கு கோல்டு கிடைச்சிருக்கு. ஒன்றுத்துல கூட கோல்டு இல்லாமல் போனதே கிடையாது. ஆனால் அவரை வந்து ஒரு நாலாவது பிளேஸுக்கு வந்து செலக்ட் பண்ணுற அளவுக்கு காத்திருந்து அவரை வந்து மூணாவது பிளேஸுக்கு வந்து சாரி மூணாவது பிளேஸுக்கு வந்து காத்திருந்து அவர் வெயிட் பண்ணுற அளவுக்கு அது மாதிரி காம்படிஷன் ஸ்ட்ரிக்டாக நடக்கிற மாதிரி காட்டினதுன்றது வந்து இந்த நிகழ்ச்சிக்கான டிஆர்பிக்காக தான் இருக்கிறது தவிர மற்றபடி வேற எதெல்லாம் தோணுது. ஆன் the whole எனக்கு சபேசனுக்கு இந்த சீட் கொடுத்தது நியாயமான விஷயமாவும் கரெக்டான தேர்வாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக அடுத்த வார ரெண்டு வாரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு சிவானிக்கும் பவித்ராவுக்கும் கொடுத்துருவாங்கன்னு தோணுது. கூடவே எக்ஸ்ட்ராவாக அபிஷேக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. Let's see என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.